நேயர்களுக்கு வணக்கம். நமது தொலைக்காட்சி துவங்கப்பட்டு 2 ஆண்டுகள் கடந்து விட்டது. 1600க்கும் மேற்பட்ட செய்திகள் ஒளிபரப்பாகிக் கொண்டு உள்ளது. செய்திகளை பார்ப்பவர்களில் 98% பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டுள்ளீர்கள். தயவு செய்து உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து தொலைக்காட்சி வளரவும் அதிகமான செய்திகளை பகிர உதவி செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
முதியோர்களுக்கான நட்சத்திர விடுதி பாணியில் ஒரு பிரத்யேக தங்கும் விடுதி திட்டம் நிவாசன் ஹாஸ்பிடாலிட்டி நிறுவனம் சார்பில் அறிமுகம். கோவையில் பல்வேறு வில்லா மற்றும் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களை வழங்கி வரும் நிவாசன் ஹோம்ஸ் நிறுவனத்தின் ஒரு பிரிவான நிவாசன் ஹாஸ்பிடாலிட்டி நிறுவனம் சார்பில் கோவை கொடிசியா தண்ணீர் பந்தல் சாலை அருகே அத்வயா என்ற பெயரில் முதியோர்களுக்கான நட்சத்திர விடுதி பாணியில் ஒரு பிரத்யேக தங்கும் விடுதி திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. கோயம்புத்தூரில் குத்தகை அடிப்படையில் செயல்படும் முதல் சீனியர் லிவிங் கம்யூனிட்டி இதுவாகும். இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று இந்த வளாகத்தில் நடைபெற்றது.
உங்க பேர் சொல்லி அப்படி பேசுங்க சார்.
நான் சீனிவாசன், நிவாசன் ஹாஸ்பிட்டாலிட்டி சர்வீசஸ்லேருந்து பேசுகிறேங்க. அத்வயா co living, community living, senior community living facility நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து வயசான காலத்தில் வருத்தம் இல்லாமல் வசந்த காலமாக மாற்றுறதுக்குரிய அத்தனை ஃபெசிலிட்டிஸும் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த ஃபெசிலிட்டிஸில் உணவு, ஹவுஸ் கீப்பிங், மருத்துவம், என்டர்டெயின்மெண்ட், ஆன்மீகம், யோகா, நடைப்பயிற்சி.